Parambikulam அணையின் மதகுகள் புதுப்பிக்கும் பணியை எம்எல்ஏ அமுல் கந்தசாமி நேரில் ஆய்வு செய்தார். தமிழகம் முழுவதும் தற்போது கோடை காலம் நிலவி வருகிறது. இதனால் அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென குறைகிறது. பெரும்பாலான அணைகளில் கோடை காலத்தின் போது மதகுகளை சீரமைக்கும் பணிகள் மற்றும் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பரம்பிக்குளம் அணையின் மதகுகளை புதுப்பிக்கும் பணிகள் தற்போது துவங்கியுள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி பரம்பிக்குளம் அணைக்கு நேரில் சென்று அணையின் நீரிருப்பு குறித்து கேட்டறிந்தார். மேலும் பரம்பிக்குளம் அணையின் மதகுகளை புதுப்பிக்கும் பணியையும் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி, அம்மா பேரவை செயலாளர் சரவணன், வேட்டைக்காரன்புதூர் அவைத்தலைவர் முத்துகிருஷ்ணன், வேட்டைக்காரன்புதூர் அதிமுக பேரூராட்சி செயலாளர் சந்திரகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.